கோவளம் அரசு உதவி பெறும் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி துவங்கி வைத்து பள்ளி சிறுவர்களுக்கு காலணி மற்றும் பென்சில் வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் காலை உணவு திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துவக்கி வைத்ததை தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஐம்பத்தி ஐந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளும் திருப்போரூர் ஒன்றியத்தில் பதினான்கு பள்ளிகளிலும் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே கோவளம் ஊராட்சியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் சர் ஜான் டிமோண்டி ஆர்சி தொடக்கப் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி துவக்கி வைத்தார். இதில் வெண்பொங்கல் மற்றும் சர்க்கரை பொங்கலுடன் உணவினை பரிமாறி பள்ளி மாணவர்களுடன் காலை உணவை அருந்தினார். முன்னதாக பள்ளி சிறுவர்கள் எம்எல்ஏவுக்கு ரோஜா பூ கொடுத்து வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து சமையல் அறையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்து விளக்கேற்றி காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் திருப்போரூர் திமுக ஒன்றிய பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன், ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா தங்கம் சுந்தர், வட்டார கல்வி அலுவலர் சிவசங்கரன், தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு செழியன், விசிக ஒன்றிய செயலாளர் விடுதலை நெஞ்சன், திமுக மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜயகுமார், ஒன்றிய துணை செயலாளர் ரமேஷ் உள்ளிட்ட பள்ளி ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Good morning, good morning. ஏதோ மற்றவங்களுக்கு கொடுங்க, அப்படியே கொடுங்க. One by one, one by one, one by one. Yeah, you give to ma'am. அக்கா கொடுங்க. ரைட், நான் அவங்களுக்கு கொடுங்க. வாங்க வாங்க வாமா. ரைட், நீங்க அப்படியே one by one, one by one.
நீங்க எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வாங்க, எல்லாம் பின்னாடி வாங்க, நீங்க எல்லாம் பின்னாடி வாங்க, எல்லாம் பின்னாடி வாங்க, எல்லாம் பின்னாடி வாங்க. சாப்பிட்டு எழுந்துருவாங்க.
மேடம் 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 கொஞ்சம் வழி விடுங்களேன் மேடம், கொஞ்சம் வழி விடுங்களேன் கொஞ்சம்.
வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க, வாங்க.
சரி மேடம், நீங்க எப்போ எங்க வந்து பேசுறது மேடம்? மீடியா.
ஒரே போஸ்ட் எத்தனை வருஷமா பண்றீங்க? ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டுல அதே போஸ்ட்.
அண்ணா.